கம்பன் எங்கே வெற்றி அடைகிறான் என்றால், சமீபத்திலே ஒரு ஆய்வு நூலிலே படித்த கருத்து, நீங்கள் ஒப்பீட்டளவிலே கூட கண்ணதாசன் பாட்டு ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். 10,000 கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடுன்னு கண்ணதாசன் பாட்டு 10,000 பாட்டு எழுதியிருக்கிறான். சென்னை கம்பன் கழக பதிப்புப்படி நம்முடைய பழப்பழனியப்பவர்கள் அவர்கள் சென்னை கம்பன் கழக செயலாளராக இருக்கிறப்ப பைபிள் தாள் என்று சொல்லக்கூடிய அந்த நைஸ் பேப்பரில் அனைத்து கம்பராமாயண பாடல்களையும் ஒரே நூலாக வெளியிட்டார்கள். இன்று பலர் அதை தேடுகிறார்கள், கிடைக்கல, பதிப்பு முடிஞ்சிருச்சு. அந்த பதிப்பு படி பார்த்தீங்கன்னா 10,368 பாடல்கள் கம்பன் எழுதியிருக்கிறான். சென்னை கம்பன் கழக படிப்புப்படி 10,368 பாட்டு. அவர்கள் மிகைப்பாடல்கள்னு சிலத்தை ஒதுக்கினார்கள். சிலவற்றை மிகைப்பாடல்கள்னா என்ன என்றால், இது கம்பன், சில பேர் என்ன செய்தாங்களா, கம்பன் பாட்டு மாதிரியே எழுதி ராமாயணத்துக்குள்ள இது கம்பன் பாட்டுன்னு செருகிட்டாங்க, இடைச்செருகல்கள். நீங்க இந்த அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்று தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறு ஏற்காக ஏகின்ற பாட்டு இருக்கிறதே, எல்லாருக்கும் பிடிச்ச நல்ல பக்தி ரசம் சொட்டக்கூடிய பாடல். ஆனால் அது கூட கம்பன் எழுதியதில்லை என்று மிகைப்பாட்டில் தான் கொண்டு வைக்கிறார்கள். இந்த உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் சென்னை கம்பன் கழக பதிப்புப்படி கம்பன் எழுதினது. வேறு சில பேர் அதையும் ஒதுக்குகிறார்கள். இப்படி மிகைப்பாடலாக ஒதுக்கப்பட்டவை 1286. அப்போ நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 11,500 பாடல்கள் ஒரு காப்பியத்தில் கம்பன் தந்திருக்கிறான். ஒப்பீட்டளவிலே வேற எந்த தமிழ் காப்பியமும் இவ்வளவு பெரிய பாடல் இல்லை.